ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் ஒரு பூச்செடி நல்லா க்ரீனிஷாக வளர்க்கணும்னா அதுக்கு ஒரு பெஸ்ட்டு சாய்ஸ் தான் இந்த அரும்பு முல்லைப்பூ செடி. முல்லைப்பூ செடி நமக்கு நர்சரியிலேயே கிடைக்கும். இந்த முல்லைப்பூ செடியில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. அதில் அரும்பு முல்லைப்பூ செடின்னு சொல்லிட்டு நம்ம கேட்டு வாங்கிக்கணும். இந்த டைப் ஆஃப் செடி மட்டும்தான் நிறையா பூ வந்து நமக்கு கிடைக்கும். நிறையா முட்டுமே அதில் வந்து நிறையா வரும். இந்த செடிக்கு நம்ம உரம் கொடுக்கணும்னு தேவையே படாது ஃப்ரெண்ட்ஸ். செடிகளுக்கு நல்லா தண்ணி அடித்தாலே போதும். நல்லா மேலே படுறாப்புலையும் நல்லா கீழேயுமே நிறைய தண்ணி அடிக்கணும். அப்படி நம்ம ஸ்ப்ரிங்க் பண்ணி விட்டாலே போதும் தண்ணியை. அதில் வந்து நிறைய கிளைகள் வந்து வரும். அப்படி புதுசாக வர்ற எல்லா கிளைகள்லையுமே நிறையா மொட்டுக்களோட நிறையா பூக்களுமே பூக்கும். இந்த செடியை வந்து நம்ம நல்லா வளர விட்டு அந்த வந்து நல்லா கட் பண்ணி விடணும். அப்படி கட் பண்ணும்போது அதில் உள்ள கிளைகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த கிளைகள்ல இருந்து வர்ற பக்கு கிளைகள்ல தான் நமக்கு பூ வந்து நிறைய கிடைக்கும். அப்படி அந்த செடியுமே நல்ல ஒரு வெயில் படுற இடத்துல தான் இருக்கணும். அப்படி வெயில் படுற இடத்துல இருந்தால் தான் அந்த செடியில் வந்து எந்த ஒரு நோய் தாக்குதலுமே இருக்காது. அந்த பூவுமே நல்ல பெரிய பெரிய பூவாக குண்டு குண்டாக இருக்கும். இந்த செடியில் வந்து நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்த செடியில் வந்து பூ முட்டுக்கள் எல்லாமே பூத்து முடிச்சதுக்கப்புறம் அதில் உள்ள அந்த முட்டு இல்லாத அந்த கிளைகளை வந்து நம்ம வந்து கிள்ளி விட்டுறணும். இந்த மாதிரி ஒவ்வொரு பூக்களுமே பூத்து முடித்த உடனே அதில் உள்ள அந்த நுனி பகுதியை வந்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டு வந்தாலே அதில் இருந்து நிறைய ஏகப்பட்ட முட்டுக்கள் வந்து உடனே இன்ஸ்டண்ட்டாக வர ஆரம்பிக்கும். பூ பூத்ததுக்கப்புறம் இந்த செடியை வந்து நம்ம உடைக்காம விட்டோம்னா அது வந்து தானாகவே அந்த பூவெல்லாம் பூத்து அதுக்கப்புறம் அது கருகி போய் அது கொட்டி அதுக்கப்புறம் முளைக்க ரொம்ப நாள் எடுக்க ஆரம்பிச்சிடும். அதனால அதில் உள்ள எல்லா பூவுமே பூத்த உடனே அதை கட் பண்ணி விட்டுறணும். ஒவ்வொரு கிளைகளில் உள்ள பூவுமே அதே மாதிரி பார்த்து நம்ம கட் பண்ணி விட்டுட்டே வரணும். பூ பூத்து முடிக்க முடிக்க அந்த நுனி பகுதியை உடச்சி விட்டுட்டே வரணும். அப்படி வரந்தால் தான் அந்த செடி வந்து நல்லா க்ரீனிஷாக ஃப்ரெஷ்ஷாக தழைய ஆரம்பிக்கும். அப்படி அந்த செடியை நம்ம கிள்ளி விடாட்டா அந்த செடியிலேருந்து நம்ம திருப்பியும் பூ எடுக்கணும்னா அது வந்து ஒரு மாதக்கணக்கு இழுக்க ஆரம்பிச்சிரும். இந்த செடிக்கு பந்தல் போடணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லைங்க. நம்ம அந்த செடியை வளர ஆரம்பிக்கும் போதே ஒரு ஸ்டேஜுக்கு மேலே கட் பண்ணி விடும்போது அது ஸ்ட்ராங்காகவே நிற்க ஆரம்பிச்சிரும். அதனால நமக்கு வந்து கம்பு வைக்கணும், அதுக்கப்புறம் அதில் பந்தல் போடணும், அதில் நிறைய கொடி கட்டணும் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. செடி வளரும் போது நம்ம ஒரு சுற்றி கயிறை வச்சு கட்டிகிட்டே வந்தால் அது நேராகவே வளர ஆரம்பிச்சிரும். இந்த செடிக்கு சப்போர்ட்டுக்கு ஒரு கம்பு வேணால் ஊண்டி அதோட சேர்த்து கட்டி வச்சுட்டே வந்தாலே அது பெருசாக வளர ஆரம்பிச்சிடும். அந்த கொடியை நம்ம இந்த செடி வந்து ஒரு கொடி டைப்பில் வளர ஆரம்பிக்கும். அப்படி வளரும் போது நம்ம கட் பண்ணிட்டு வந்தாலே போதும். இந்த கொடி வந்து ஸ்ட்ராங்கான செடியாகவே வளர ஆரம்பிச்சிடும். நல்லா இந்த ஆம்பூர் முல்லைப்பூ செடிக்கு வந்து நம்ம வந்து உரம் கொடுக்கணும், டிஏபிலாம் கொடுக்கணும்னு எதுவுமே கிடையாது. நம்ம தண்ணி அடித்தா போதும். நல்லா வெயில் பங்கான இடத்துல இருக்கணும். அந்த பூவை வந்து பூத்து முடித்தோடனே கிள்ளிக்கிட்டு உடச்சி விட்டு கட் பண்ணி விட்டாலே நல்லாவே ஹெல்த்தியான செடியை வளர ஆரம்பிச்சிடும். இந்த கிளையில பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பூக்கள் வந்து பூத்துருக்கு. அப்படி அந்த பூத்து முடித்த கிளைகளுமே இதில் இருக்குது. இந்த கிளைகளில் எல்லாமே பூத்துருச்சு. அதனால் வந்து நம்ம இப்படி கையை வச்சு உடச்சி விட்டாலே போதும், அது டக்குன்னு உடஞ்சிரும். இந்த மாதிரி ஈஸியாகவே அதை கட் பண்ணிடலாம் நம்ம கையை வச்சு. எந்த சிஸ்ஸருமே அதுக்கு தேவையில்லை. இந்த செடியில் வந்து நோய் தாக்குதல் அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா அம்மா அத்த மாதிரி ஒரு சின்ன சின்ன புள்ளிகளாக இருக்கும் அந்த இலைகளில், அது மட்டும்தான் நோய் தாக்குதல் வரும். அப்படி வர்ற டயத்தில் வந்து நம்ம வந்து ஒரு மைல்டான ஏதாச்சும் ஒரு டிடர்ஜென்ட் சோப்பை வச்சு கரைச்சி தண்ணியில் அது கூட தண்ணியை ஆட் பண்ணி நல்லா கலந்து அந்த செடிகளுக்கு மேலே படுற மாதிரி நல்லா வந்து அதில் தெளிச்சு விடணும். அப்படி தெளிச்சிட்டு வந்தாலே அந்த செடியில் வந்து எந்த இன்ஃபெக்ஷனுமே அந்த செடிக்கு வராது. நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு செடி வளர்த்தா போதும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு தேவையான பூவை வந்து இந்த செடியில் இருந்து நம்ம பறித்து வச்சுக்கலாம். இந்த அரும்பு முல்லைப்பூ செடியில் உள்ள பூவை வந்து நம்ம பறித்து ஒரு டப்பாவில் வந்து காற்று போகாமல் ஏர் டைட்டாக அந்த பூவை வந்து உள்ளாக்க போட்டு மூடி வச்சாலே பத்து நாள் வரைக்குமே அந்த பூ விரியாமல் அப்படியே அழகாக முட்டாவே அப்படியே எப்படி பறித்து வைக்கிறோமோ அதே மாதிரியே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பூவு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குல்ல இந்த பூவு. எங்கள் வீட்டில் உள்ள பாப்பாக்களுக்கு வந்து இந்த பூ வந்து ரொம்ப பிடிக்கும். ஏன்னா மல்லிகைப்பூலாம் வச்சோம்னாக்கா அவங்களுக்கு இருக்கிற அந்த ஷார்ட் ஹேருக்கு வந்து மல்லிகைப்பூ வந்து கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். இந்த முல்லைப்பூ வந்து அப்படியே வ க தொடுத்து அந்த பூவை வந்து வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்க. அதே மாதிரி குட்டீஸ்களுக்குனா வைக்கும்போது வெயிட்டாகவும் தெரியாது. இந்த செடியில் வந்து அதே மாதிரி நிறைய பதியம் வரும், நிறைய புது புது செடி வந்து கீழே வரும். நமக்கு எவ்வளோ செடி வேணுமோ அந்த மாதிரி எடுத்து அப்படியே எங்கெங்கே தேவையோ அந்த செடியை வந்து வேறு வேறு இடத்துல மாற்றி வச்சு நிறைய ரொம்ப ஈஸியாகவே நிறைய செடிகளை உருவாக்கலாம் ஃப்ரெண்ட். இந்த செடிகளுக்கு வந்து நம்ம அரிசி களைஞ்ச தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை ஊற்றலாம். அப்புறம் வந்து வெங்காய தொலியோட வேஸ்ட்டோட தண்ணி லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன்ல, அந்த மாதிரி அந்த தண்ணியை ஊற்றிட்டு வந்தாலே இதுக்கு தேவையான உரங்கள் வந்து கிடைச்சி நல்லா க்ரீனிஷாக செடி வளர ஆரம்பிச்சிடும். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்களுமே உங்கள் வீட்டில் ரொம்ப ஈஸியாக முல்லைப்பூ செடி வளர்க்கலாம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ பார்த்ததுக்கு thanks friend.